சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் நம்ம தேவ பயம் அப்படிங்கிற டாபிக்கு தான் ஆழமாக நம்ம வந்து தியானிக்க போகிறோம். இந்த மாதம் கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து வர்ற வாரங்கள்லேயும் நம்ம தேவ பயத்தை குறித்து குறித்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்ம வந்து தியானிப்போம். நம்ம வந்து முதல்ல பார்க்கவிருக்கிற காரியம் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அப்போது முதல் முதல்ல பாக்கியவானாக இருக்கிறதுக்கு நமக்கு அடிப்படையாக தேவையான ஒரு காரியம் என்னென்னா தேவ பயம். ஏன் இந்த தேவ பயத்தை குறித்து நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, ஒரு சில நேரம் நம்ம என்ன நினச்சிருந்தோம், அப்பா அவர் பிதா, நம் தேவன், இரக்கமுள்ளவர் அப்படின்ட்டு அந்த இரக்கத்தை டேக் it for கிராண்டடாக எடுத்துடுறோம். இல்லைன்னா இன்னொரு விதத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஐயோ அவர் என்னை அடிச்சிருவார், என் ஆசீர்வாதத்தில் கை வச்சிருவார், என் பிள்ளைகள் வாழ்க்கை வந்து நல்லா இருக்காது, என்னுடைய சந்ததி எப்படி இருக்குமோ, இந்த ஆங்கிளில் சில நேரம் பார்த்துருந்தோம். இப்போது இந்த ரெண்டு ஆங்கிளுமே தவறான காரியம். நம்ம வந்து எப்படிப்பட்ட பயம் வந்து தேவனுக்குள்ளே வைக்கணும்னா அன்பு கலந்த ஒரு தேவ பயம் இருக்கணும். அப்போ அப்படிப்பட்ட பயம் இருக்கிறவங்க எப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடப்பாங்க, தன் சொந்த வழியில் நடக்க மாட்டாங்க. அப்போ அவர் வழியில் நடக்கிறது அப்படின்னா கர்த்தர் என்ன பாதையில் நடக்க நம்மளை வைக்கிறாரோ அந்த வழியில் ப்ரொசீட் பண்ணி போகிறது. டவுட் ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், ப்ரொசீட் பண்ண மாட்டோம். நம்ம ஊருக்கு எங்கேயாவது காரில் போகிறோம், நமக்கு தெரியுது இந்த வழி வந்து நமக்கு பழக்கமில்லாத ஒரு வழியாக இருக்கே, ஒருவேளை வந்து இது வந்து நம்ம நினச்ச ஊருக்கு போகாதோ அப்படின்னோடனே நம்ம டவுட் ஆனால் என்ன செய்வோம், யார்ட்டையாவது கேட்டுட்டு அவங்க இந்த வழி இல்லை அப்படின்னா நம்ம ரிட்டர்ன் ஆயிடுவோம். ஆனால் கர்த்தருடைய வழிகளில் நம்ம வந்து அப்படி வந்து நிற்கலாம் முடியாது. அவர் தான், நம்ம வந்து டவுட்டையும் யார்ட்டையுமே கேட்கவும் கூடாது. ஏன்னா நம்மளை நடத்துகிறது கர்த்தர். அப்போ அவர் வழிகளில் நடக்கிறவன் தான் பாக்கியவான். நீங்கள் வந்து கல்யாண திருமண வாழ்க்கை வந்து இதுக்கு ரொம்ப அடிப்படையான ஒரு காரியம். சில நேரம் உங்களுக்கு திருமணம் ஆயிருக்கும், அந்த கணவராக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அவங்க நடந்து கொள்ளுகிற விதம் இவங்க கூடலாம் நம்மளால் வாழ முடியுமா, இது எப்படி போகும், இப் இது கடைசி வரைக்கும் நிலைக்க முடியுமாங்கிற அளவுக்கு அவங்களுடைய செய்கைகள் நடவடிக்கைகள் இருக்கலாம். ஆனால் இந்த பாதையை அமைத்து கொடுத்தது கர்த்தராக இருக்கிறார் அப்படின்னா இந்த பாதையில் நம்ம விசுவாசத்தோட முன்னாடி செல்லணும். அதுதான் தேவ பயம். என் சுய விருப்பத்தின்படி இந்த ஆள் கூடலாம் வாழ முடியாது, இந்த இந்த மனுஷி கூடலாம் வாழ முடியாதுன்னு முறிச்சிட்டு போகிற எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் நம்மளாலேயும் முடியும். ஆனாலும் இது தேவன் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த உறவு, நான் அப்படி நடந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒருத்தங்க நினச்சி அந்த உறவுல அந்த வழியில் நிற்கணும்னு நினச்சாங்கன்னா அதான் தேவ பயத்தை குறிக்குது. ரெண்டாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். இது ரொம்ப பெரிய ஆசீர்வாதம். எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் உழைக்கிறாங்க, ஆனால் அவங்களுடைய எல்லா உழைப்புக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்குதுன்னா இல்லை. அப்படியே பலன் கிடைச்சாலும் அது நிலை நிற்குதுன்னா இல்லை. அப்போது அந்த கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவதுங்கிறது ரொம்ப பெரிய ஆசீர்வாதம். இப்போ நானே வந்து இந்த யூடியூப் பண்ணுறேன்னு வைங்களேன், நான் வந்து என்னுடைய சாட்சிகளை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டேன். நான் வந்து கர்த்தர் நம்மளோடு பேசுகிற விதத்தெல்லாம் பற்றி நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டேனே. உங்களை சிலருக்கு அது இல்லை, நிறைய பேருக்கு அது வந்து பிரயோஜனமாக இருந்திருக்கும். நான் என்னத்தை இதுக்கு முன்னாடி பிரயாசப்பட்டேனோ அந்த பிரயாசத்தின் பலனை தான் நான் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணேன். அதைத்தான் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் அதை தெரிஞ்சு கொண்டவங்க இது ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது, ஆசீர்வாதமாக இருந்தது அப்படின்னு என் கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி என்னை வாழ்த்து நீங்கள் பாருங்கள். இது நான் ஏற்கனவே செய்த பிரயாசத்துக்கு எனக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு பலன். நம்ம வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு வந்து ரொம்ப பெரிய கிரேஸ் இருந்துச்சு ஒரு காலத்தில், இப்போவும் இருக்குது. ஆனால் இப்போதை விட இதுக்கு முன்னாடி பயங்கர கிரேஸு கவர்மெண்ட் மாப்பிள்ளைக்கு தான் கொடுப்பாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா பிற்காலத்தில் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு கூட என்ன இருக்கும், அவங்களுக்கு பென்ஷன்னு கிடைக்கும். அவங்க என்ன வேலை பார்க்குறாங்களோ அந்த வேலைக்கு தகுந்தாப்புல அந்த சம்பளத்துக்கு தகுந்தாப்புல பிஎஃப் பிடிப்பாங்க. அதை அந்த ரிட்டையர்மெண்ட் காலத்தில் தருவாங்க. அப்போ என் கைகளின் பிரயாசத்தை நான் என்ன பிரயாசப்படுறேனோ அதை நான் சாப்பிடுவேன். அது தேவன் கொடுக்குற பலன். இப்போ ஜெப வேளையில் கூட நம்ம என்ன ஜெபிக்கிறோமோ, நம்ம எப்படி ஜெபிக்கிறோமோ அதற்கான பிரயாசத்தை நம்ம நிச்சயம் பெற்றுக்கொள்வோம். ஜெப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சில நேரம் நம்ம தொடர்ந்து ரொம்ப உபவாசம் இருந்து கருத்தாக ஜெபிப்போம். அப்போ பலன் கிடைச்ச மாதிரியே இருக்காது. ஆனால் ஒரு காலத்தில் தேவன் பலனை கொடுப்பார். அப்போ நம்ம அதிகமாக ஜெபித்திருக்க மாட்டோம். நம்ம நினச்சிடக்கூடாது நான் ஜெபிக்கலைனாலும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. நீ ஒரு காலத்தில் ஜெபித்த அது முளைத்து எழும்பி விளை விளைச்சலை கொடுக்குற காலமாக இந்த காலம் இருக்குது. அப்போ நீ இந்த காலத்தில் நீ வந்து விட்டுட்ட, நீ வந்து விதைக்காமல் விட்டுட்ட, பிரயாசப்படாமல் விட்டுட்டேன்னா இதுக்கப்புறம் ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் உனக்கு ஒன்றுமே இருக்காது. அப்போ தன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவது தேவன் நமக்கு கொடுக்குற பெரிய ஆசீர்வாதம். இங்கே பிரசங்கி ஐந்து பத்தொம்போதுல பார்த்தீங்கன்னா, தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் எவனுக்கு கொடுத்திருக்கிறாரோ அவன் அதிலே புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்திலே மகிழ்ச்சியாய் இருக்கவும் அவனுக்கு அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுகிரகம். அப்ப நான் பிரயாசப்பட்டால் கூட அந்த பிரயாசத்தின் பலனை நான் அனுபவிக்கணும்னு தேவன் முடிவு செய்தால் தான் அதை என்னால் அனுபவிக்க முடியும். நீங்கள் பிரசங்கி ஐந்து பத்தொம்போது இந்த வசனத்தை வாசிச்சு பாருங்க. அப்போ அந்த பிரயாசத்தின் பலனை தேவன் அனுகிரகம் பண்ணதுனால தான் அனுபவிக்க முடியுது. நீங்கள் அனுபவிக்கிறீங்க, நான் அனுபவிக்கிறேன்னா இது கர்த்தர் நமக்கு கொடுத்த கிருபை. புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா, மனுஷன் தன் செய்கைகளில் மகிழ்ச்சியாய் இருக்கும் நன்மையே அல்லாமல் வேறு நன்மை இல்லை என்று கண்டேன், இதுவே அவன் பங்கு. அப்போ நான் என்ன செய்கிறேனோ அதுக்கு தகுந்தாக்கில் மகிழ்ச்சி எனக்கு வரும். இந்த யூடியூப் சேனல் கூட எனக்கு அப்படி தான். நான் இதை செய்ய செய்ய இதன் மூலமாக என் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வந்து தொய்ந்து போகாமல் பலன் குறையாமல் இருக்க தேவன் வந்து எனக்கு வந்து கிருபை பாராட்டுகிறார். அப்போ கர்த்தருடைய வழிகளில் நடந்து என் கைகளின் பிரயாசத்தை நான் சாப்பிட்றேன் அப்படின்னா அது தேவ பயத்தின் நிமித்தமாக நம்ம வாழ்க்கையில வருகிற ஆசீர்வாதம். நம்ம தொடர்ந்து தேவ பயத்தை குறித்து அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். நமக்கு கண்டிப்பா தேவ பயம் இந்த காலத்துல ரொம்ப முக்கியம். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சந்ததிக்கும் முக்கியம். அதனால தொடர்ந்து இந்த டாப்பிக்கை நம்ம இன்னும் ஆழமாக தியானித்து இன்னும் அநேக காரியங்களை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். God bless you.